ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருக்கிறார். நீங்க எந்த விதத்திலையும் நீங்க தாழ்ச்சி அடைய கர்த்தர் விட மாட்டார்.
ஆமென்.
ஏன்னா அவர் பர்சனலா உங்க மேய்ப்பரா இருக்கிறாரு.
ஆமென்.
உங்களை வந்து தன்னுடைய மேய்ச்சல்களின் ஆடுகளா பார்க்கிறார்.
எஸ்.
ஆமென்.
ஆமென்.
உங்க வாழ்க்கைய வந்து ஏதோ எங்கேயோ இருக்கப்பா அப்படின்லாம் இல்லை, அவருடைய சொந்த மேய்ச்சல்களின் ஆடுகளா பார்க்கிறார். ஏசப்பா கூட என்ன சொல்றாரு? நானே நல்ல மேய்ப்பன் சொல்றார்.
நல்ல மேய்ப்பன். ஆமென்.
நல்ல மேய்ப்பன் உங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
ஏதோ மேய்க்கிறது மாத்திரம் இல்லைங்க, உங்களுக்காக தன்னுடைய சொந்த ஜீவனை கர்த்தர் என்ன பண்ணியிருக்கார்? கொடுத்திருக்கிறார். அவரோட கூட எல்லாத்தையும் நிச்சயமாய் தருவார்.
எஸ்.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு சொல்ல போற காரியம் என்னன்னா, இன்னைக்கு தலைப்பே ஆண்டவர் உங்களுக்கு இப்படிதான் சொல்றாரு, தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்.
Amen.
ஒருவேளை கர்த்தர் வந்து என்ன சொல்ல போறாரு இன்னைக்கு அப்படின்ற ஒரு ஆவலோடு நீங்க இந்த லைவ்ல நீங்க ஜாயின் பண்ணிருக்கலாம். இன்னைக்கு எஸ், தேவனாகிய கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு ஒரு சில காரியங்களை சொல்ல போகிறார்.
Amen.
பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா?
Yes.
வேதம் சொல்லுகிறது 2 நாளாகமம் 34வது அதிகாரத்துல யோசியான் ஒரு ராஜா 8 வயசுலே ராஜா ஆகிறார். 8 வயசுல ஒரு மனிதனை கர்த்தர் செலக்ட் பண்றாருன்னா அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருந்திருக்கும்? எதனால கர்த்தர் அந்த ஒரு 8 வயதுல ஒரு ராஜாவை கர்த்தர் தெரிந்து கொள்ளணும்? வாசிக்கிறோம் பாருங்களேன். தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், 2 நாளாகமம் 34ஆம் அதிகாரம் 27வது வசனம், இந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை நீ கேட்கையில் உன் இருதயம் இளகி எனக்கு முன்பாக நீ உன்னை தாழ்த்தி எனக்கு முன்பாக பணிந்து உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முதல் காரியம், இந்த யோசியான்ற ராஜாக்குள்ள இருந்த அந்த குணாதிசயம் என்னன்னா, தன்னை தாழ்த்துகிற ஒரு குணாதிசயம். இதுதான் இன்னைக்கு உங்ககிட்ட சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், உங்களை நீங்கள் தாழ்த்த ஆயத்தமாகிக் கொள்ளுங்க.
Amen.
தாழ்மை என்று நம்ம சொல்லுவோம். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, நான் ஃபர்ஸ்ட் நான் தாழ்த்துறேன், நான் தாழ்த்துறேன், நான் கர்த்தருக்கு முன்பாக நான் ஒரு நாளும் பெருமை பாராட்டுறதில்லை அப்படி சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு காரியத்தை உங்க மத்தியில நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். தாழ்மை என்பது உங்களுடைய அவுட்வர்ட் அப்பியரன்ஸ்ல கிடையாது.
கிடையாது.
தாழ்மை என்பது உங்களுடைய உள்ளான இருதயத்துல செய்கிற காரியம். எப்படி செய்யலாம் பாருங்க. ஒருத்தருக்கு முன்பாக நீங்க இப்போ எனக்கு மேலாக என்னுடைய கணவர் பாஸ்டரா இருக்கிறாரு, நான் இவர்கிட்ட நான் எப்படி நான் தாழ்ந்து போகிறேன்றதை காண்பிக்கலாம்னா, அவர் சொல்ற கமாண்டுக்கு நான் ஒபே பண்ணும் பொழுது, ஊழியத்து நிமித்தமாகவும் குடும்பத்து நிமித்தமாகவும் பிள்ளைகள் நிமித்தமாகவும் என்ன காரியத்தை சொல்லுகிறாரோ அதை நான் கேட்டு அப்படியே செய்யும் பொழுதுதான் தாழ்மைக்கு அடையாளமாக மாறுகிறது. அதே போலதான் உங்களுக்கு ராஜாவாக, உங்களுக்கு தலைவராக, உங்களுக்கு உயர்ந்த ஆளாக கர்த்தர் தான் இருக்கிறார். அவர் தான் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் என்ன சொல்றாரோ அதை செய்வது பேர் தான் தாழ்மை. ஆமென். சொல்லுங்க, நான் கர்த்தர் சொல்வதை நான் செய்ய போகிறேன்.
நான் கர்த்தர் சொல்லுகிறதை செய்ய போகிறேன்.
கர்த்தர் சொல்லுகிறத செய்கிற ஒரு மனிதனை தான் தாழ்மையுள்ள மனிதன் என்று நம்ம தைரியமாக சொல்லலாம். தாழ்மையுள்ள மனிதன் என்று சொல்லிவிட்டுட்டு கண் பார்க்கிற சகோதரனோடு நம்ம யுத்தம் பண்ணிக்கொண்டு கண் பார்க்காத கடவுளை நம்ம எப்படி நேசிக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு உங்க குடும்பத்தாரோடு கூட, உங்க கணவரோடு, உங்க மனைவியோடு, உங்க பிள்ளைகளோடு நான் சொல்றேங்க, தாழ்ந்து போக நீங்க கற்றுக்கொள்ளும் பொழுது நீங்க தாழ்மையுள்ளவர்களாக கர்த்தருடைய பார்வையில் பார்க்கப்படுகிறீர்கள்.
ஆமென். எஸ்,
சரி, தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் செய்கிற காரியம் என்னன்னா, அந்த 2 நாளாகும் 34வது அதிகாரம் 27வது வசனம் கடைசி லைன்ல, நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன்.
கேட்டேன்.
ஆமென். தாழ்மை என்பது it's a key, அது ஒரு திறவுகோள். எதற்கு திறவுகோள்னா, கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்பதற்கு தாழ்மைதான் மிகப்பெரிய திறவுகோள். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நம்ம ஃபேஸ்புக்குள்ள போறதுக்கு பாஸ்வேர்டுன்னு ஒரு காரியத்தை வச்சிருப்போம். யூடியூப்குள்ள சைன் இன் பண்ணுவதற்கு பாஸ்வேர்டுன்னு ஒண்ணு வச்சிருப்போம். அதே போல இன்னும் அட்வான்ஸ்டா போய் நம்ம வாட்ஸ்அப்ல என்ன பண்ணுவோம்னா, நம்மளுடைய ஐடென்டிபிகேஷன், அதாவது நம்மளுடைய ஃபேஸ் ஐடி, நம்மளுடைய கை ரேகைகள், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணிருப்போம்னா பாஸ்வேர்டா வைத்திருப்போம். இதை நீங்க கொடுக்கும் பொழுது நீங்க உள்ள போய் காரியங்களை பார்க்கலாம். அதே போலதான் உங்க ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும் என்றால் அதோடைய பாஸ்வேர்டு என்னன்னா 4 வார்த்தை, தாழ்த்தி. ஆமென்.
ஆமென்.
4 எழுத்துக்கள். உங்களை நீங்க தாழ்த்தும் பொழுது உங்க ஜெபங்கள் கேட்கப்படும். ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு என்னோடு கூட இணைந்திருக்கிற அன்பு பிரியமான குடும்பத்தாரே, கர்த்தர் சொல்லுகிற முதல் காரியம் என்னவென்றால், மகனே மகளே, உன்னை தாழ்த்தி இந்த லைவ்ல நீ இணைந்து என் வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறபடியினால் உன் ஜெபத்திற்கு, உன்னுடைய விண்ணப்பங்களுக்கு நான் பதில் கொடுக்க போகிறேன். ஆமென்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, கேட்கப்படாத ஜெபம் ஒன்று என் வாழ்வில் இருக்க போறதில்ல.
கேட்கப்படாத ஜெபம் என்பது என் வாழ்வில் இருக்க போவது இல்லை.
ஏன்னா நான் என்னை தாழ்த்துகிறேன்.
ஏன்னா நான் என்னை தாழ்த்துகிறேன்.
இன்றைக்கு என் ஜெபத்திற்கு பதில் வரப்போகிறது.
இன்றைக்கு என் ஜெபத்துக்கு பதில் வரப்போகிறது.
ஆமென்.
ஆமென்.
இரண்டாவதாக சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், 28வது வசனம், 2 நாளாக 34:28, இதோ நான் இந்த ஸ்தலத்தின் மேலும் இந்த குடிகள் மேல் வரப்படும் எல்லா பொல்லாப்பையும் உன் கண்கள் காணாதபடிக்கு. கர்த்தர் எந்த பொல்லாப்பையும் உங்க கண் பார்க்க விடமாட்டார்.
ஆமென்.
வசனம் சொல்லுகிறது சங்கீதம் 91ஆம் அதிகாரத்துல, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. உன் பக்கத்தில் 1000 பேரும் வலது முதல் 10,000 பேரும் விழுந்தாலும் உன்னை அணுகாது. எதுக்காக கர்த்தர் இதை சொல்றாருன்னா, ஒரு பொல்லாப்பும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் அணுக விடமாட்டார்.
ஆமென்.
இதுதான் இந்த காலை வேளையில சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற விருப்பப்படுகிற காரியம் இதுதான். மகனே, இனி பொல்லாப்பு உன் குடும்பத்தை தொடாது. இனி பில்லி சூனிய மந்திரங்கள் உன் குடும்பத்தை தொடாது.
ஆமென். ஆமென்.
பிசாசின் திட்டங்கள், வஞ்சனைகள், தந்திரங்கள் உன் குடும்பத்தை டச் பண்ணாது. ஏன்னா சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்க குடும்பத்திற்கு பாதுகாப்பாய் இருக்கிறார்.
Amen.
உன்னதமானவர் உங்களுக்கு மறைவிடமாய் இருக்கிறபடியினால் பொல்லாப்பு உங்களை நேரிடாது.
Thank you, Jesus.
ஒருவேளை நீங்க சொல்லலாம், கொரோனால திரும்ப செகண்ட் வேவ் வருது, என்ன பண்ண போறேன்னு நீங்க யோசிக்கலாம்.
Amen.
கர்த்தர் சொல்றார், மகனே பொல்லாப்பு உனக்கு நேரிடாது.
Hallelujah.
முதல் அலையில உங்களை எப்படி அணுகாமல் பாதுகாத்து உங்களை ஜீவனோடு வைத்திருக்கிறாரோ அதே போல எவ்வளவு கொள்ளை நோய்கள் வந்தாலும், எவ்வளவு போராட்டம் வந்தாலும் அதை தாண்டி ஜெயித்து வர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். போன மாதம் எல்லா கடனையும் கட்டி நீங்க வெளியே வர எப்படி உதவி செய்தாரோ அதே போல இந்த மாதமும் முடிவதற்குள்ளாக உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து மீதம் எடுக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, ஒரு பொல்லாப்பும் என்னை அணுகாது.
ஒரு பொல்லாப்பும் என்னை அணுகாது.
பொல்லாப்பு உங்களை தொடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பார். அதே வசனத்தை வாசிச்சீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, மரண பரியந்தம் பொல்லாப்பு நெருங்காதான்.
ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் மாறாதுங்க. வானமும் பூமியும் ஒழிந்து போகலாம், கர்த்தருடைய வார்த்தை மாறாது. இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், மகனே, என்னுடைய குடும்பத்தாரே, வாழ்நாள் முழுவதும் ஒரு பொல்லாப்பும் வாதியும் உங்கள் குடும்பத்தை தொடாமல் உன்னதமான தேவன் பாதுகாக்க போகிறார். ஆமென். மூன்றாவதாக சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் 31வது வசனம். ராஜா தன் ஸ்தானத்தில் நின்று அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற உடன்படிக்கையின் வார்த்தைகளின்படி தான் செய்வதனால் கர்த்தரை பின்பற்றி நடப்பேன் என்று உறுதியா எடுத்தார். கர்த்தரை பின்பற்றி நடக்கிற ஒரு இருதயம் இன்றைக்கு கர்த்தர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். நான் கர்த்தரை பின்பற்றி நடக்கிறேன் என்று சொல்லி நீங்க நிறைய காரியங்கள் செய்யலாம். ஆனா கர்த்தரை பின்பற்ற விரும்புகிறவன், வேதம் சொல்லுகிறது, என்னை பின்பற்றுகிறவன் சிலுவையை சுமந்து என்னை பின்பற்றி வர கடவன். சிலுவை என்பது உங்க வாழ்க்கையில எது தெரியுமாங்க? மரக்கட்டை அல்ல. சிலுவை என்பது கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வைத்திருக்கிற நோக்கம். நீங்க மற்றவர்களை பார்க்காதீங்க. இன்னொருத்தருக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சே, இன்னொருத்தருக்கு இப்படி ஒரு பிசினஸ் இருக்குதே, இன்னொருத்தர் இப்படி சம்பாதிக்கிறாங்களே, ஆனா எனக்கு ஒரு நன்மையும் வர மாட்டேங்குதே, எனக்கு பக்கத்து வீட்டுல இருக்கவன் நல்லா இருக்கான் ஆனா நான் நல்லா இல்லையே, எனக்கு ஆப்போசிட்ல இருக்கவன் நல்லா இருக்கான் ஆனா எனக்கு ஒண்ணும் நடக்க மாட்டேங்குதே, புலம்பாதீங்க. கர்த்தர் அதன் அதன் காலத்தில் உங்களுக்கு நேர்த்தியாய் செய்வார்.
ஆமென்.
இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து வெளியே வந்தோடனே புலம்பியே அவர்கள் மரித்து போனார்கள். ஆனா எகிப்தை காட்டிலும் இவர்களுக்கு கர்த்தர் நல்ல வாழ்க்கையை வைத்திருந்தார். நீங்க எல்லாம் வாசிச்சிருப்பீங்க, அங்க அடிமைகள் போல இருந்து சாப்பிட்டாங்க. ஆனா இங்க கர்த்தரை துதிப்பாடியே அவங்க 3 நேரமும் நிம்மதியா இருந்தாங்க. அதை காட்டிலும் இது பெஸ்ட்னு அவங்க யோசிக்காம, இப்ப அந்த வாழ்க்கை இருந்தா நல்லா இருந்திருக்குமே, அங்க இருந்தா நல்லா இருந்திருக்குமே, இந்த வேலை கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே, இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்க மரித்தது போல நீங்களும் விழுந்து போயிடாதீங்க. கர்த்தரை பின்பற்றுகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கண்ணை மூடிட்டு ஆண்டவர் எனக்கு என்ன செய்தாலும் நன்மையானாலும் தீமையானாலும் நான் கர்த்தரை எந்த நிலைமையானாலும் பின்பற்றுவேன் என்று நடக்கிறவர்கள் தான் கர்த்தரை பின்பற்றுகிறவர்கள். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, நான் கர்த்தரை பின்பற்றுகிறவன்.
நான் கர்த்தரை பின்பற்றுகிறவன்.
ஆமாங்க, உங்களுடைய மிகப்பெரிய தேவை இன்னைக்கு சந்திக்கப்படலன்றதுக்காக என்ன ஆண்டவரே இப்படி கைவிட்டுட்டீங்களே என்னப்பா அப்படின்னு கேட்காம, போன மாதம் செய்த கர்த்தர் இந்த மாதமும் எனக்கு தேவையை சந்திப்பார் என்று அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உங்க வாழ்க்கையை நீங்க நடக்கும் பொழுது கர்த்தரை பின்பற்றுகிற குடும்பமாய் நீங்கள் மாற்றப்படுகிறீர்கள்.
ஆமென்.
ஒன்னு சொல்றேங்க, ஆண்டவருக்கு கைவிட தெரியாது.
எஸ்.
ஆண்டவருக்கு உங்க ஜெபத்திற்கு பதில் தராம தடுத்து நிறுத்த ஆண்டவருக்கு தெரியாது. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஜெபித்தீர்கள் என்றால் உங்களுக்கு பதில் கொடுக்கதான் ஆண்டவருக்கு தெரியும். சோர்ந்து போயிடாதீங்க. இந்த மாதம் கர்த்தர் நீங்க என்னெல்லாம் நீங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கிறீங்களோ அவை அனைத்திற்கும் பதில் தருவார். ஆமென்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, நான் கர்த்தரை பின்பற்றுகிறவன்.
நான் கர்த்தரை பின்பற்றுகிறவர்.
ஆமென்.
ஆமென்.
அடுத்ததாக நான்காவதாக கடைசியாக 2 நாளாக 34ஆம் அதிகாரம் 33வது வசனத்துல கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், யோசியா இஸ்ரவேல் புத்திரருடைய தேசங்கள் எங்கும் உண்டான அருவருப்புகள் எல்லாம் அகற்றி. தேசம் என்பது குடும்பமாக பார்க்கப்பட்டது. ஏன்னா இஸ்ரவேல் என்பது ஒரு குடும்பம் தான். அப்போ இந்த ராஜா என்ன பண்றாரு, அந்த தேசத்துல இருக்கிற அருவருப்புகளை அகற்றுறாரு. இதுதாங்க கர்த்தர் விரும்புகிறாரு. உங்க குடும்பத்துக்குள்ள என்னெல்லாம் காரியம் கர்த்தருக்கு பிரியமில்லாததற்கோ அகற்றி போடுங்க. ஒருவேளை உங்க கோபமா இருக்கலாம், உங்க ஈகோவா இருக்கலாம், உங்களுடைய எரிச்சலா இருக்கலாம், இல்ல மற்றவர்களை பற்றி புறம் பேசுகிற ஒரு குணாதிசயமா இருக்கலாம். கர்த்தருக்கு அருவருப்பான எந்த காரியமா இருந்தாலும் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், மகனே அதை நீ எடுத்து போடுப்பா, உன்னை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். சில நேரம் இதெல்லாம் உங்களுக்கு தடையா நிக்கும். சில நேரம் இப்படி கூட பண்ணுவாங்க பாஸ்டர், காலையில எழுந்தோன்னு ஆண்டவர் சொல்லுவாரு, நீ என்னுடைய பாடல்களை போட்டு ஆராதி. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா, மற்றவர்கள் புறஜாதிகளை போல நல்ல மற்ற பாடல்களை போட்டு கர்த்தருக்கு துதியை செலுத்தாம பிசாசுக்கு துதிச்சிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நீங்க அப்படி செய்யாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதை செய்யுங்க. உங்க குடும்பத்துல என்னெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பான காரியம் இருக்கோ அதெல்லாம் நீங்க விலக்கி போடுங்க. நீங்க அருவருப்புன்னு சொன்னா உடனே நம்ம எங்க போய் நிப்போம்னா பாஸ்டர் ஒரு மிகப்பெரிய பாவம், விபச்சாரம், வேசித்தனம் இப்படி போய் நிப்போம். ஆனா நீதிமொழிகள்ல வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு அருவருப்பான 7 காரியங்கள் இருக்கிறது. ஒண்ணு பொய் நாவு, மற்றவர்களை பற்றி பேசுகிற குணம், ரத்தம் சிந்துதலுக்கு பிணைக்கப்படுகிற கரங்கள், சகோதரனை குறித்து பேசுகிற குணம், இதெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பான காரியம். இதுல இருந்து நீங்க விலகும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, மகனே, யோசியா எப்படி 8 வயசுல ராஜாவாயி எத்தனையோ வருடங்கள் அந்த தேசத்தை ஆளுகை செய்து மரண பரியந்தம் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தானோ, அதே போல உன் வாழ்க்கையில இந்த சிறு வயதா இருந்தாலும் இல்ல எத்தனை வயதா இருந்தாலும் உங்களை உயர்த்த கர்த்தர் ரெடியா இருக்கிறாரு.
ஆமென்.
உங்களுக்காக இறங்கி வந்து உங்களுடைய சகல காரியத்தையும் சீர்படுத்த கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறாரு. கர்த்தருக்கு பேக்ரவுண்ட் முக்கியம் இல்ல, கர்த்தருக்கு வயது முக்கியம் இல்ல, கர்த்தருக்கு அவர் சொற்படி செய்கிற பிள்ளைகள் தான் முக்கியம். இந்த 4 காரியம் இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறாருங்க. சொல்லுங்க, இந்த 4 காரியத்தை நான் இன்றைக்கு செய்ய போகிறேன்.
இந்த 4 காரியத்தை நான் இன்றைக்கு செய்ய போகிறேன்.
ஒருவேளை இன்னைக்கு நீங்க இந்த பிரசங்கத்தை கேட்டு என்ன எங்க பாஸ்டர் மூலமா கர்த்தர் இதை பேசி இருக்கிறார், நீங்க கீழ்ப்படிந்து செய்யும் பொழுது நான் சொல்றேங்க, வேதம் சொல்லுகிறது யோசியாவின் நாட்கள்ல எகிப்து என்ற ராஜா, அந்த ராஜா வந்து யோசியா கிட்ட கெஞ்சுறாரு, என்னை விட்டுருப்பா, நான் உன்னை அழிக்க வரல, நான் வேற ஒருத்தனை அழிக்க போகிறேன். பாருங்களேன், அந்த தேசத்தையே அச்சுறுத்தின எகிப்து என்ற மிகப்பெரிய ஒரு ஆளுமைய மன்னிப்பு கேட்க வைத்தார் கர்த்தர். அதே போல உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற மிகப்பெரிய அசுத்த ஆவிகள் உங்களுக்கு முன்பாக மண்டியிட கர்த்தர் செய்வார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, அவர் சொல்வதை நான் செய்ய போகிறேன்.
அவர் சொல்லுகிறதை நான் செய்ய போகிறேன். ஆமென்.
ஆமென், ஆமென். Thank you Jesus.
நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Hallelujah.
கர்த்தாவே, யாரெல்லாம் என்னோட கூட ஏன் என் ஜெபத்துக்கு பதிலே வரல, நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கேனே, என் ஜெபத்துக்கு பதிலே வரலன்னு சொல்லி ஆண்டவரே வேதனையோடு இருக்கவங்களுக்கு நீங்க தெளிவா நீங்க பேசியிருக்கீங்கப்பா. நீங்க சொன்ன அந்த 4 காரியத்தை நாங்க கை கொள்ள, ஆமாப்பா, வசனத்தை கேட்கொள்ளாய் மாத்திரம் இல்லாமல் அதன்படி நடக்க எங்க ஜனங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை தருவீராக என்று ஜெபிக்கிறோம்.
Amen. Yes Lord.
உங்களோட அபிஷேகம் அவங்களுக்குள்ளாக இறங்கட்டும். ஆமாப்பா, சோத்திரம். சத்திய ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ள உங்களை வழிநடத்துவார்னு சொன்னீரே.
சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார். ஆமென்,
இந்த நேரத்தில் இந்த வார்த்தை அவர்களுக்குள்ளாக நடத்தும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
பெரிய கிருபைகளை தாங்க. இந்த ஜூன் மாசத்துல டோட்டல் சேஞ்ச் ஓவரை தாங்கப்பா.
எஸ், டிரான்ஸ்ஃபர்மேஷன் தாங்கப்பா.
முச்செடிக்கு பதிலாக தேவதார் விருட்சமும், காஞ்சுரி ஆண்டவரே காஞ்சுரிக்கு பதிலாக மிருது செடியும் அவங்க வாழ்க்கையில முளைக்கும்படியாக கர்த்தர் கிருபை தாங்க என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆமென்,
ஒரு டோட்டல் சேஞ்ச் ஓவரை கொடுத்து எங்க ஜனங்களை பிளஸ் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்,
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த 4 காரியம் ரொம்ப முக்கியமானது. உங்க ஜெப வாழ்க்கை அடுத்த லெவல் போகும்படியாக, உங்க ஜெபத்துக்கு பதில் வரும்படியாக கர்த்தர் கொடுத்திருக்க இந்த 4 திறவுகோள்களை உபயோகப்படுத்துங்க. ஜெயம் எடுங்க. ஆமென்.
ஆமென், amen.
You are blessed.
You are blessed.
Bye bye.